நான் ஒரு வேலைக்காரன். இப்போ கூட சொல்கிறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட என்ன சொன்னேன், நான் ஒரு சர்வெண்ட்டு, நான் எங்கே இருக்கணும், நீ என்ன குரு ஒரு வேலைக்காரன், உனக்கு வாழ கற்று தரவன் தவிர அவன் வாழ்றதுக்கு நீ போறல. யார் வருது அவன் வாழ்க்கையை அவன் என்ன பண்ணுவான்? நீ ஒன்றும் அவனுக்கு முதுகு தேய்ச்சி விட வேண்டியது, நீ எடுத்து போய் அவனுக்கு என்ன பண்ண வேண்டியது இல்லை, பண்ண வேண்டியது இல்லை. அவன் தூங்குவான், அவன் எழுந்துப்பான், அவன் சாப்பிடுவான், அவன் வாழ்வான். நீ அவன் ஒரு கூலி கேட்குறான், கொடுத்துட்டு போ. இல்லை அன்பில் ஏதோ செய்ய முடியுது, என்ன பண்ணுப்பா, செஞ்சுட்டு அதோட போ. ஆனால் யார் வாழணும்? அப்போ தான் நீ தொடர்ந்து ஒரு வேலையை என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். 15 வேலைக்காரனு, ஒரு 15 எஜமானுக்கு நீ வேலைக்காரனாகிற, 100 எஜமானனுக்கு நீ வேலைக்காரனாகிற. ஒவ்வொரு ஆளுமைகளும் உனக்கு என்ன ஆகிட்டானுங்க, எஜமான் ஆகிட்டானுங்க. நீ என்ன வானாங்க? உள்ள யாரோ ஒரு மகாத்மாவை உள்ள வச்சுன்னு என்ன பண்ணுகிற நீ? அவனுக்கு வேலைக்காரனா இருக்க பார்க்குற. நீ யாரு? உன்னை மறந்துட்ட. இவங்கெல்லாம் என்ன ஆகிட்டானுங்க? உன்னை சுற்றி எல்லாரும் எஜமான் ஆக்கி வச்சுக்கிற. எல்லா எஜமானும் உன்னை என்ன பண்ணி வச்சுக்கிறான்? எந்த எஜமானனுக்கு உண்மையாக இருக்க போகிற? இப்பா என்ன வர புதுசாக ஒரு எஜமானா வர பார்க்குற. சாமி எனக்கு இவ்வளோ எஜமானங்கிறாங்க, உன்னை நான் விட்டுருவேனா விட மாட்டேனான்னு. நான் எஜமானே இல்லையடா எப்பா. நான் ஒரு பக்கம் யாரு? வேலைக்காரன். என்னை நீ என்னவா பண்ண முடியாது? நான் உன் மண்டியில் வந்து எஜமானா உட்காரவே முடியாதியா? அப்படி பேசுவேன், உன்னால் எதுவுமே வச்சுப்பே என்ன? நீ முடியவே முடியாது. நான் அந்த இடத்துல இல்லை, நன்றி சொல்ல முடியும் உனக்கு. ஏன் உன்னை அடையாளப்படுத்திட்டுன்றதுனால நீ என்ன ஆகிடுவ? நன்றி சொல்லிடுவேன். அவன் என்னவா இருக்க மாட்டான் குரு உனக்கு உள்ள மேலே ஏறி எஜமானா ஆகவே மாட்டான். ஏன்? அவன் ஒரு எஜமானன், அவனை வாழ்ந்துங்கிறான். அவன் ஒரு மகாராஜா. உன்னை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லவே இல்லை. எல்லாம் செய்யறதுக்கு வேலை, ஒரு 100 வேலை அவனுக்கு வேலைக்காரனுங்க. ஆனால் நீ என்ன பண்ண முடியாது அங்கே போய்?